அருமை ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த நாள் ஆராதனைக்காக கடந்து வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிகளை உலக நாடுகள் முழுவதும் சமூக வலைதளங்களில் பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த இயேசு நல்லவர் மிஷனரி ஊழியத்தின் சார்பாக எங்களுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிக் கொள்ளுகிறோம். இந்த நிகழ்ச்சிகளை பார்க்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் விசேஷமாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் செய்திக்காக நான் ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்த போது ஆண்டவர் அவருடைய வருகை, நான் சீக்கிரமாய் இந்த பூமிக்கு வரப்போகிறேன், இந்த செய்தியை நீ என் மக்களுக்கு சொல் என்பதாக இயேசு எனக்கு கட்டளையிட்டார். அதைத்தான் நான் உங்களோடு கூட இந்த நாளிலே பகிர்ந்து கொண்டு உங்களுக்காக நான் ஜெபிக்க இருக்கிறேன். இந்த நிகழ்ச்சிகளை பார்க்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து அவருடைய பரலோகத்துக்கு உங்களை அழைத்து கொண்டு செல்வாராக. ஆமேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். வெளிப்படுத்தல் 22ஆம் அதிகாரம் அதனுடைய 12வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
சீக்கிரமாய் வருகிறேன்.
போதும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன். இயேசுனுடைய வாயிலிருந்து புறப்பட்ட ஒரு வார்த்தை, இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன். ஒருமுறை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன் சீஷர்களோடு கூட பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது அவர் திடீரென்று மகிமையிலே வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். சீஷர்கள்லாம் அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாம் இவ்வளவு நாள் மேசியாவை இயேசுவை நம்பிக்கொண்டிருந்தோம், அவர் இந்த இடத்திலிருந்து அவர் போய்விட்டாரே, இனி என்ன செய்வது என்று அந்த மக்கள் கலங்கி கொண்டு திகைத்து கொண்டு ஒரு பெரிய போராட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போதுதான் இயேசு அந்த இடத்துல இறங்கி வந்தார். இயேசு அந்த இடத்துல வந்து இறங்கி வந்து, நீங்கள் பயப்படாதிருங்கள், நான் சீக்கிரமாய் இந்த பூமிக்கு வருவேன் என்று அந்த சீஷர்களிடத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேசினார். உடனே சீஷர்கள் ஆண்டவரிடத்தில் கேட்கிறார்கள், இயேசுவே, உம்முடைய வருகைக்கும் என்ன அடையாளம் எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதாக இயேசுவினிடத்திலே கேட்டார்கள். அதற்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு அருமையான ஒரு அடையாளத்தை சொல்லுகிறார். லூக்கா 21ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை நாம் வாசிக்கும் போது, யுத்தங்களையும் கலகங்களையும் குறித்து நீங்கள் கேள்விப்படுவீர்கள். யுத்தங்களையும் கலகங்களையும் குறித்து நீங்கள் கேள்விப்படுவீர்கள். இயேசு கிறிஸ்துவனுடைய வருகைக்கான ஒரு அடையாளங்களில் ஒன்று யுத்தங்களும் கலகங்களும். இன்னைக்கு இந்த நாட்டில் நடக்கிற ஒவ்வொரு சம்பவங்களை பார்க்கும் பொழுது ஆண்டவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லிக்கொண்டு கடந்து போன யுத்தங்களையும் கலகங்களையும் நீங்கள் பார்க்கிறீர்கள். இதெல்லாம் இயேசு கிறிஸ்துவனுடைய வருகைக்கான ஒரு அடையாளம். இரண்டாவது இயேசு ஒரு அடையாளத்தை சொல்லுகிறார். லூக்கா 21ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசித்தால், ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யங்களுக்கு விரோதமாய் ராஜ்யங்களும் எழும்பும். ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யங்கள் எழும்பும் என்று வேதம் சொல்லுகிறது. ஜனங்களுக்கு விரோதமாய் ஜனங்கள். இன்னைக்கு ஜாதி என்கிற பெயரிலே ரெண்டு ஜாதிகள் அடித்து கொலை நடக்கிறதை நாம் பத்திரிகையிலே வாசிக்கிறோம். ராஜ்யத்திற்கு விரோதமாய் ரெண்டு ராஜ்யங்களுக்கு விரோதமாய் ராஜ்யங்கள் இன்னைக்கு எழும்பி யுத்தங்கள் நடக்கிறதை பார்க்கிறோம். இதெல்லாம் இயேசு கிறிஸ்துவனுடைய வருகைக்கான ஒரு அடையாளம். 11வது வசனத்தை வாசித்தால், பல இடங்களில் மகா பூமி அதிர்ச்சி உண்டாகும். பல இடங்களில் மகா பூமி அதிர்ச்சி. இன்னைக்கு உலகத்தில் எத்தனையோ நாடுகளில் பயங்கரமான பூமி அதிர்ச்சிகள் உண்டாகி கொண்டிருக்கிறதை நம்ம பத்திரிகையில வாசிக்கிறோம். ஒரு காலத்துல சின்ன அளவில் ஒரு பூமி அதிர்ச்சி நடந்தால் கூட அந்த காலத்தில் பத்திரிகையில வரும்போது ஆர்வமாய் அதை படிப்பார்கள். ஆனால் இன்றைக்கோ ஒரு பெரிய அளவில் வந்தால் கூட இன்னைக்கு அதை யாரும் கண்டுகொள்ளுவதில்லை. காரணம், தினமும் பூமி அதிர்ச்சி நடக்கிறது. தினமும் பூமி அதிர்ச்சி நடக்கிறது. ஆகவே தான் இதெல்லாம் ஆண்டவருடைய வருகைக்கான அடையாளம். இன்னும் பஞ்சங்கள், பல நாடுகளிலே பஞ்சங்கள் உண்டாகி இருக்கிறது. பல நாடுகளிலே பஞ்சங்கள், பல இடங்களிலே பஞ்சங்கள், பல தேசங்களிலே பஞ்சங்கள் இன்னைக்கு உண்டாகிறதை நாம் பார்க்கிறோம். இதெல்லாம் இயேசு கிறிஸ்துவனுடைய வருகைக்கான அடையாளங்கள். கொள்ளை நோய்கள் தோன்றும் என்று வசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு உலகத்தின் அநேக நாடுகளில் கொள்ளை நோய்கள் வந்திருக்கிறதை பார்க்கிறோம். பலவிதமான நோய்கள், பலவிதமான பெயர்களிலே நோய்கள் இன்னைக்கு இருக்கிறதை பார்க்கிறோம். இதெல்லாம் இயேசு கிறிஸ்துவனுடைய வருகைக்கான அடையாளம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அவருடைய வருகை சீக்கிரமாகிவிட்டது. அவருடைய வருகை சீக்கிரமாகிவிட்டது. நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் என் ஆண்டவர் இந்த பூமிக்கு சீக்கிரமாய் வரப்போகிறார். நீ சீக்கிரமாய் ஆண்டவர் இந்த பூமிக்கு வரப்போகிறார். நீ நம்புறாயோ நம்பாவிட்டாலும் என் ஆண்டவர் சீக்கிரமாய் இந்த பூமிக்கு வரப்போகிறார், வரப்போகிறார். எதற்காக இயேசு இந்த பூமிக்கு வரப்போகிறார்? அவருடைய வசனம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய வசனம் வெளிப்படுத்தல் 22ஆம் அதிகாரம் 27வது வசனத்தை வாசித்தால், இதோ சீக்கிரமாய் வருகிறேன், இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கை கொள்ளுகிறவன் பாக்கியவான்.
இதோ சீக்கிரமாய் வருகிறேன், இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கை கொள்ளுகிறவன் பாக்கியவான் என்றார்.
இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கை கொள்ளுகிறவன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. எதற்காக ஆண்டவர் இந்த பூமிக்கு வரப்போகிறாராம்?
எதற்காக ஆண்டவர் இந்த பூமிக்கு வரப்போகிறார் தெரியுமா? ஒரு மனிதனுக்காக நியாய தீர்ப்பு வைக்கப்பட்டிருக்கிறது. எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 27வது வசனத்தை வாசித்தால், ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஒரே தரம் மரிப்பது, பின்பு நியாய தீர்ப்பு. ஒரு மனுஷனுக்காக இயேசு நியாய தீர்ப்பை வைத்திருக்கிறார். நியாய தீர்ப்பை வைத்திருக்கிறார். நல்லது செய்யும் பொழுது ஆண்டவர் இயேசு ஒரு நல்லது நடக்கும். ஒரு தீமை செய்யும் பொழுது இந்த ஆண்டவருடைய வருகையில் ஆனால் தீமையான காரியத்தை அனுபவிக்க வேண்டியது வரும். நியாய தீர்ப்பை ஆண்டவர் இயேசு வைத்திருக்கிறார். நியாய தீர்ப்பை ஆண்டவர் வைத்திருக்கிறார். இந்த நியாய தீர்ப்பு காலத்தில் எப்படி நான் தப்புவிக்கப்படுவது? ஒரு மனுஷனுக்காக நரகம், ஒரு மனுஷனுக்காக பரலோகம் இன்னைக்கு வைக்கப்பட்டிருக்கிறதை வேதத்திலே நம்ம வாசிக்கிறோம். இதை அறிந்து கொள்ளுகிற ஒவ்வொரு மனுஷனும் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. இதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நரகம் யாருக்காக? பிசாசுக்காக, பிசாசனுடைய அந்த தூதர்களுக்காக, அந்த பிசாசை நம்புகிறவர்களுக்காக, அவனுக்காக அந்த நரகம் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இயேசுவுக்காக இயேசு தன் பிள்ளைகளை அவருடைய ராஜ்யத்திலே கொண்டு போய் அவர்களை பரலோகத்திலே அவர் அருமையான வீட்டிலே குடியிருக்க பண்ணுவதற்கு தான் இயேசு இந்த பூமிக்கு சீக்கிரமாய் வரப்போகிறார். சீக்கிரமாய் ஆண்டவர் இந்த பூமிக்கு வரப்போகிறார். சீக்கிரமாய் வரப்போகிறார். அவருடைய வருகையில காணப்பட நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? அவருடைய வருகையில் நம்ம காணப்பட என்ன செய்யணும் தெரியுமா? யோவான் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 5வது வசனத்தை வாசித்தால்,
இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன்.
ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான். மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் அவன் பிரவேசிக்க முடியாது. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, நீ ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறந்திருக்கிறாயா? ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் நீ பரலோக ராஜ்யம் போக முடியாது என்று வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. நீ ஒருவேளை ஜலத்தினால் பிறவாவிட்டால் இன்றைக்கு நீ மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு அவருடைய வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிந்து பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நீ ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது உனக்காக ஆண்டவர் அந்த பரலோக ராஜ்யத்திலே ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்துகிறார்.
பரலோகத்திலே உனக்காக ஒரு இடத்தை ஆண்டவர் ஆயத்தப்படுத்துகிறார். நீ ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் பரலோகம் போக முடியாது என்று ஆண்டவருடைய வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. ஒருவேளை இதுவரையில் நீ அந்த அனுபவம் உனக்கு இல்லாவிட்டால் இன்றைக்கே மனம் திரும்பி அந்த பாவ அறிக்கை செய்து அந்த ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்கிற ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது உனக்காக ஆண்டவர் இன்றைக்கு பரலோகத்தில் ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்துகிறார். அல்லேலூயா. பரலோகத்தில் ஆயத்தப்படுத்துகிறார். இரண்டாவது, இதிலிருந்து தப்புவிக்க இனி ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்லுகிறார். லூக்கா 21ஆம் அதிகாரம் 36வது வசனத்தை வாசித்தார். ஆகையால் இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பதாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள்.
இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள்.
எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்பதாக இயேசு சொல்லுகிறார். ஜெபம் பண்ணி விழித்திருங்கள், விழித்திருந்து ஜெபித்துக் கொண்டே இருங்கள். உங்க வாழ்க்கையில அதிகாலையிலே எழும்பி ஜெபிக்கிற ஒரு அனுபவம் உண்டா? ராத்திரியிலே இரவிலே விழித்திருந்து ஜெபிக்கிற ஒரு அனுபவம் உண்டா? இல்லாவிட்டால் பரலோகம் போக முடியாது என்பதாக ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. அந்த அனுபவம் இல்லாவிட்டால் இன்னைக்கு அந்த அனுபவத்தை நீ பெற்றுக்கொள்ள ஆண்டவர் விரும்புகிறார். அந்த அனுபவத்தை நீ பெற்றுக்கொள்ள இன்றைக்கு ஆண்டவர் விரும்புகிறார். அதிகாலையில் எழும்பி ஜெபிக்கிற ஜெபம். ஏன் அதிகாலையில் எழும்பி ஜெபிக்க வேண்டும் தெரியுமா? இயேசு நமக்கு முன்மாதிரியாக அதன் வழியாய் கடந்து போனார். மார்க் 1ஆம் அதிகாரம் 35வது வசனத்தை வாசித்தால், மார்க் 1ஆம் அதிகாரம் 35வது வசனம் சொல்லுகிறது,
அவர் அதிகாலையில்
அவர் அதிகாலையில் இருட்டோடு எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார்.
இருட்டோடு எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஓரிடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார்.
இயேசு அதிகாலையிலே இருட்டோடு எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார். அதிகாலையில இருட்டோடு எழுந்து, அதிகாலையில எழுந்து புறப்பட்டு அந்த இடத்திலே போய் ஆண்டவர் ஜெபம் பண்ணினார் என்று வேதம் சொல்லுகிறது. எதற்காக இயேசு ஜெபம் பண்ணினாராம்? எசேக்கியேல் 9ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசித்தால், சகல அருவருப்புகளின் நிமித்தம் பெருமூச்சு விட்டு எழுந்து ஜெபம் பண்ணுகிறார். உலகத்தில் நடக்கிற அருவருப்புகள் அது நிமித்தம் அவர் பெருமூச்சு விட்டு ஜெபம் பண்ணினார். இதை கேட்கிற சகோதரனே சகோதரியே, என் ஆண்டவர் பெருமூச்சு விட்டு ஜெபம் பண்ணினார். இரவெல்லாம் விழித்திருந்து ஜெபம் பண்ணினார். அதிகாலையில் எழுந்து ஜெபம் பண்ணினார். அந்த அனுபவம் உன்னுடைய வாழ்க்கையில உண்டா? அந்த அனுபவம் உன்னுடைய வாழ்க்கையில உண்டா? இல்லாவிட்டால் இன்னைக்கு அந்த அனுபவத்தை பெற்று இந்த தேசத்திற்காக நீ ஜெபிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இந்த 140 2 கோடி மக்கள் இந்த தேசத்திலே, அந்த மக்களுடைய அருவருப்புகளை பாருங்கள், அந்த மக்கள் செய்கிற பாவங்களை பாருங்கள், அந்த மக்களுடைய துன்மார்க்கத்தை பாருங்கள். இந்த மக்களுக்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நீங்கள் ஜெபிக்காவிட்டால் பரலோகம் போக முடியாது என்று இயேசு சொல்லுகிறார். இன்றிலிருந்து அந்த ஜெப அனுபவத்தை பெற்றுக்கொண்டு இந்த 142 கோடி ஜனங்களும் ரட்சிக்கப்பட ஜெபம் பண்ணுவாயா? நீ ஜெபம் பண்ணுவாயா? ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். உங்களுடைய ஜெபத்தை எதிர்பார்க்கிறார் சகோதரனே, உங்களுடைய ஜெபத்தை எதிர்பார்க்கிறார் சகோதரி, உங்களுடைய ஜெபத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். எத்தனை நாள் நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்று நீங்கள் தூங்கிக் கொண்டிருக்கிற இடத்தில் இயேசு வந்தார் தெரியுமா? நீங்கள் தூங்கி மறுபடியும் தூங்கி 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 நாட்களை கடந்து போகும் பொழுது என் ஆண்டவருடைய உள்ளம் துக்கப்படுகிறது, என் ஆண்டவருடைய உள்ளம் வேதனைப்படுகிறது. என் ஆண்டவர் எத்தனையோ நாள் என் மகள் ஜெபிக்க மாட்டாளா, என் மகன் ஜெபிக்க மாட்டானா என்று உன்னிடத்தில் எதிர்பார்த்து உன்னை தேடி வந்தார். நீ ஜெபிக்கும் பொழுதுதான் பரலோகத்துக்கு போக முடியும். ஜெபிக்கும் பொழுதுதான் பரலோகத்துக்கு போக முடியும். தானியேல் 6ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசித்தால், இந்த தானியேல் தினமும் 3 வேளை ஜெபம் பண்ணினான் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு நேரம் இல்லை, எனக்கு சமயம் இல்லை என்று சொல்லிக் கொள்ளுகிறாயே, தானியேல் இந்த தேசத்தின் தரிவு ராஜாவுடைய நாட்களில், அந்த தேசத்தின் ராஜாவாய் இருந்த நாட்களில் அவன் தினமும் 3 வேளை ஜெபம் பண்ணுகிறான். ஒரு நல்ல அனுபவத்தை பெற்றுக் கொள்ளுகிறான். என் ஜனம், என் தேசம், என் மக்கள் ரட்சிக்கப்படணுமே, இந்த மக்கள் நரகத்துக்கு தப்பணுமே, என் மக்கள், என் தேசம். அவன் எவ்வளவு இருதயத்தின் பாரத்தோடு அவன் ஜெபிக்கிறான் தெரியுமா? தினமும் 3 வேளை ஆண்டவருக்கு முன்னே ஜெபம் பண்ணுகிறான். அந்த அனுபவத்தை நீ பெற்றுக் கொள்ளுவாயா? அந்த அனுபவத்தோடு இந்த உலகத்தில் வாழ்வாயா? என் ஆண்டவர் உன்னை பரலோகத்துக்கு கொண்டு போவார். உனக்காகத்தான் ஆண்டவர் இந்த பரலோக ராஜ்யத்தை ஆண்டவர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அவருடைய வருகை சீக்கிரம், அவருடைய வருகை சீக்கிரம், அவருடைய வருகை சீக்கிரம். கைவிடப்பட்டு போனால் நரகம். நரகம் ஒரு கொடிய ஒரு இடம். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் பரலோகமோ அது ஒரு சந்தோஷமான ஒரு இடம், ஒரு மகிழ்ச்சியான ஒரு இடம். நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் 2 ராஜ்யங்கள் இருக்கிறது என்பது உண்மை, அது சத்தியம், அது ஆண்டவர் வெளிப்படுத்தின ஒரு காரியம். வெளிப்படுத்தல் அந்த பகுதி முழுவதும் நீங்கள் வாசிக்கும் பொழுதுதான் அதை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ள முடியும், அறிந்து கொள்ள முடியும். லூக்கா 16ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலிருந்து சில வசனங்களை நீங்கள் வாசித்தால் அங்கே 2 பேரை குறித்து சொல்லப்படுகிறது. லாசரு, ஐஸ்வர்யவான், 2 பேரை குறித்து வேதம் சொல்லுகிறது.
லாசரு என்கிறவன் ஒரு ஐஸ்வர்யவானுடைய வீட்டிலே வாசல் படியிலே அவன் அந்த வெளியிலே கிடக்கிறான். அந்த ஐஸ்வர்யவானோ அவன் வீட்டிலே இரண்டாந்தரம் பெரிய விலை உயர்ந்த வஸ்திரங்களை எல்லாம் உடுத்துக் கொண்டு ஒரு பெரிய ஒரு ஐஸ்வர்யவானாய் அந்த உலகத்தில் வாழ்ந்தான். ஐஸ்வர்யவானாய் உலகத்தில் வாழ்ந்தான். அந்த ஐஸ்வர்யவான் இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களில் ஒரு ஏழைகளுக்கு உதவி இல்லை, ஒரு தரித்திரர்களுக்கு உதவி இல்லை, அனாதைகளுக்கு உதவி இல்லை, எந்த ஒரு உதவியற்றவனாய் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தான். லாசருவோ அவனுடைய வீட்டின் வாசல் படியில இருந்து கொண்டு இயேசுவை அறிவிக்கிறவனாயிருந்தான். அவன் இயேசுவினுடைய பிள்ளையாயிருந்தான். ஏழையாயிருந்தாலும் இயேசுவினுடைய பிள்ளையாய் லாசர் இருந்தான். ரெண்டு பேருக்கும் ஒரு நாள் மரணம் வந்தது. ரெண்டு பேருக்கும் ஒரு நாள் மரணம் வந்தது. அந்த குறிப்பிட்ட நாளிலேயே பரலோகத்தில் ரெண்டு பேருக்கு ஜட்ஜ்மெண்ட் இருந்தது. நியாய தீர்ப்பு நாள். நியாய தீர்ப்பு நாளிலே ஒரு நல்ல காரியங்களை செய்த லாசருவை ஆண்டவர் பரலோகத்துக்கு கூட்டிக் கொண்டு போனார். அந்த நேரத்தில் அந்த லாசருவை கொண்டு போறதுக்கு தேவதூதர்கள் நின்றார்கள். பரலோகத்தில் மகிழ்ச்சியோடு இருக்கிறார். பூமியில வாழ்ந்த நாட்களில் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன், எவ்வளவு துன்பங்களை அனுபவித்தேன், எவ்வளவு வேதனைகளை அனுபவித்தேன். இன்னைக்கு எனக்கு பரலோகத்தில் ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு தேசத்தை நான் பெற்றுக்கொண்டேனே என்கிற ஒரு சந்தோஷத்தோடு இருக்கிறான். ஆனால் ஐஸ்வர்யவானோ நரகம், அந்த நரகத்திலே கொடிய வேதனையை அனுபவிக்கிறான். தாங்கிக் கொள்ள முடியாத வேதனை. அவன் சொல்லுகிறான், அந்த விரலிலே தண்ணீரை தொட்டு ஒரு சொட்டு தண்ணீராவது என் நாவிலே வையுங்கள், என் நாவு வறண்டு போகிறது, என்னுடைய நாவு வறண்டு போகிறது, என்னால் இந்த நெருப்பினால் என்னை சுட்டெரித்து என்னை தாங்க முடியவில்லை, இந்த நெருப்பு என்னால் தாங்க முடியவில்லை என்பதாக அழுகிறான், அழுகிறான். என்னுடைய சகோதரர்கள் இன்னும் சில பேர் இருக்கிறார்கள், அவர்களுக்கு போய் சொல்லுங்கள் என்பதாக சொல்லுகிறான். அவர்களுக்கு போய் சொல்லுங்கள். இதை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, இது ஒரு கடைசி காலம், இது ஒரு கடைசி காலம், கடைசி காலம், கடைசி காலம். இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். இனி இந்த தேசம் செல்லாது, இனி இந்த உலகம் செல்லாது. அவருடைய வருகை சீக்கிரமாகிவிட்டது. தேசத்தில் நடக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் பார்க்கும் பொழுது அவருடைய வருகை சீக்கிரம், அவருடைய வருகை சீக்கிரம். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசித்தால், விபச்சாரக்காரனாவது, அசுத்தனாவது, விக்கிரக ஆராதனைக்காரனாவது, பொருளாசனைக்காரனாவது தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லை.
விபச்சாரக்காரனே, நீ பரலோகத்துக்கு போக முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. விபச்சாரக்காரன் பரலோகம் போக முடியாது. அசுத்தமாய் இந்த உலகத்தில் வாழ்கிறவன் அவன் பரலோகம் போக முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. பொருளாசைக்காரன் எப்படியாவது பணம் சம்பாதிக்க வேண்டும், லஞ்சம் வாங்கி ஊழல் செஞ்சு ஏமாத்தி அநியாயம் செய்து மற்றவர்களை கொள்ளையடித்து எப்படியாவது நீ பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று நீ விரும்புகிறாயே, நீ பரலோகம் போக முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. நீ பரலோகம் போக முடியாது. இன்றைக்கு நீ மனம் திரும்பு, இன்னைக்கு ரட்சிக்கப்படு, இன்னைக்கு ஆண்டவரை அறிந்து கொள், அறிந்து கொள், அறிந்து கொள். அவருடைய வருகை மிக சீக்கிரமாகிவிட்டது. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 27வது வசனம் சொல்லுகிறது, மின்னல் கிழக்கிலிருந்து தோன்றி மேற்கிலே வருகை பிரகாசிக்கிறது போல மனுஷகுமாரனுடைய வருகையும் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. மின்னல் கிழக்கிலிருந்து தோன்றி மேற்கு வரைக்கும் பிரகாசிக்கிறது போல மனுஷகுமாரனுடைய வருகை இருக்கும். அவருடைய வருகை சீக்கிரமாய் வரப்போகிறார். இந்த பூமிக்கு அவர் சீக்கிரமாய் இந்த பூமிக்கு வரப்போகிறார். இந்த ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருக்கு பரிசுத்தமாய் வாழ்வீர்களா? பரிசுத்தமாய் இந்த உலகத்தில் வாழ்ந்து உங்களுக்காக ஆயத்தப்படுகிற இடத்தில் தேசத்தில் நாம் போவதற்கு நம்மளை ஆயத்தப்படுத்துவோம். உங்களை ஆண்டவர் இந்த சத்தத்தை கேட்கிற இந்த மீடியா மூலமாய் தொலைக்காட்சி மூலமாய் இந்த சபையிலிருந்து சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளே, உங்களை ஆண்டவர் பரலோகத்துக்கு கொண்டு போய் அவரோடு கூட இருக்கும்படி, கோடான கோடி வருஷம் அவரோடு கூட இருக்கும்படி ஆண்டவர் கிருபை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம எல்லாரும் ஜெபிக்கும்படி எழுந்திருப்போம். யாவரையும் எழுந்திருப்போம். சீக்கிரமாய் வேகமாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரலோகத்தின் தேவனே, நீர் இந்த பூமிக்கு சீக்கிரமாய் வரப்போகிறீர் ஆண்டவரே. உம்முடைய வருகையில நாங்கள் காணப்பட ஆண்டவரே, நாங்கள் என்னென்ன செய்யணும்னு சொல்லி ஆண்டவர் எங்களுக்கு கற்று தந்திருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே நாங்கள் ஞான ஸ்நானம் பெற்று ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தில் வருவதற்கு எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆயத்தப்படுத்துவீராக, எங்களை தகுதிப்படுத்துவீராக, எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. தகப்பனே, எங்களுக்கு அந்த பாக்கியத்தை தருவீராக ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆண்டவரே, ஆண்டவரே, விழித்திருந்து ஜெபிக்கிற ஒரு அனுபவத்தை பெற்று நாங்கள் பரலோகத்துக்கு போக எங்களை ஆயத்தப்படுத்துங்க ஆண்டவரே. இந்த உலகத்தை ஆண்டவரை நியாயம் விசாரிக்க வரப்போகிறீர். உலகம் அழிவுக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு மனுஷன் கூட நரகத்துக்கு போவதற்கு உமக்கு சித்தம் அல்ல, பிரியமல்ல ஆண்டவரே. எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி உம்முடைய ராஜ்யத்துக்கு வருவதற்கு நீர் ஆயத்தத்தோடு காத்திருக்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய வருகையில நாங்கள் எல்லாரும் காணப்பட எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.